சர்வவல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. அவர் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார். உன்னை ஒரு ஜனக்கூட்டமாக, ஒரு ஆசீர்வாதமாக மாறச் செய்வார். இன்று நீ எவ்வளவு சிறியவனாக தோன்றினாலும் தேவன் உன்னை பெரிதாக உயர்த்தக்கூடியவர். யாக்கோபை ஒரு சாதாரண மனிதனாக இருந்து ஒரு தேசத்தின் தந்தையாக்கியவர் அதே தேவன் இன்று உன் வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வார். நீ விசுவாசத்துடன் இரு. பயப்படாதே, மனம் தளராதே. ஏனெனில் தேவனுடைய ஆசீர்வாதம் குறைவதில்லை, அது பெருகும் ஆசீர்வாதம். இன்று உன் வீட்டிலும் உன் வேலையிலும் உன் குடும்பத்திலும் இந்த வசனம் நிறைவேறட்டும்.